வந்து Rajini sir all time favourite.
ம்.
அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு நல்ல படம், நல்ல படம், நல்ல பேர் கிடைச்ச படத்தை பிடிச்சிச்சுன்னா அவர் பார்த்துருவாரு, பார்த்துட்டு காலும் பண்ணுவார்ல.
ஆமா.
டைரக்டர் எலன் அவர்களுடைய இயக்கத்தில் ஸ்டார் அப்படிங்கிற திரைப்படம் கவின் நடித்து வரக்கூடிய மே பத்தாம் தேதி திரைக்கு வருது. அவர் இப்போ ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. இந்த இன்டர்வியூவில் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் யார், அல்லது இந்த படத்தை பார்த்துட்டு எந்த ஒரு ஆக்டர் வந்து உங்களை பாராட்டினா நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, எந்த ஆக்டர் இந்த படத்தை பார்த்துட்டு அவருடைய ஒரு அப்ரிஷியேட் நமக்கு கிடைச்சா, அவருடைய அப்ரிசியேஷன் நமக்கு கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க, உங்களுக்கு யாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லா நடிகர்களுமே அப்படின்னு சொல்லி ஒரு வருஷம் சொல்கிறாரு. அதில் குறிப்பிட்டு சொல்கிறதா இருந்தால் யார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரஜினி சார் என்னுடைய ஆல் டைம் ஃபேவரட், இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அவர் இந்த ஸ்டார் படத்தை பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னா அது வந்து ஒரு ட்ரீம் கம் ட்ரூ மொமெண்ட்டாக தான் இருக்கும். அது வந்து எந்த சந்தேகமே அதில் கிடையாது. ஏன்னா எப்போதுமே அவர் வந்து ஒரு படத்தை பற்றி கேள்விப்படுறாரு, நல்லா ஒரு பேர் பெற்ற ஒரு படம், எல்லாரும் பார்த்துட்டு பாராட்டுறாங்க வாழ்த்துறாங்க அப்படின்னா அவரும் அந்த படத்தை பார்ப்பார், பார்த்துட்டு கால் பண்ணி விஷ் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் ஆஃபர் கூட நமக்கு வந்து கொடுப்பார் உடனே அப்படின்னு சொல்லி ஆங்கர் சொல்கிறார் உடனே இன்டர்வியூவர். இவர் வந்து அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, டைரக்டர் எலன் அவர்கள், அப்படி ஒருவேளை ரஜினி சார் இந்த படத்தை பார்த்துட்டு என்ன ஃபோன் பண்ணி பாராட்டி நேரில் வந்து கூப்பிட்டு அழைச்சி பாராட்டுறாரு வாழ்த்துறாரு அப்படின்னா அப்போது ரஜினி சார்கிட்ட என்ன பேசணும் அப்படிங்கிறத முதற்கொண்டும் நான் இப்போவே திட்டமிட்டு வச்சுருக்கேன். அதாவது அப்படி ஒரு மொமெண்ட்டை நானே க்ரியேட் பண்ணி பார்த்துருக்கேன். இது மாதிரி வந்து நடந்தால் எப்படி இருக்கும், நம்மளோட படம் வந்து ரிலீஸ் ஆகுது, அது ரஜினி சார் பார்க்குறாரு, பார்த்துட்டு ஃபோன் பண்ணி நேரில் கூப்பிட்றாரு, பாராட்டுறாரு, விஷ் பண்ணுறாரு, அவரோட நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கிறோம், இது எல்லாம் நடக்குது. அப்போ ரஜினி சார்கிட்ட நம்ம என்ன பேசணும் அந்த ஒரு மொமெண்ட்டில் அப்படிங்கிறத முதற்கொண்டும் இப்போவே நான் வந்து ஒரு படத்துக்கு வந்து எப்படி ஒரு சீன் யோசிப்போமோ அது மாதிரி நான் யோசிச்சு வச்சுருக்கேன். இந்த மொமெண்ட்டை வந்து எப்படி நான் அந்த நேரத்தில் பேசணுங்கிறத முதற்கொண்டு நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி டைரக்டர் எலன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க அந்த பேட்டியில். அப்படின்னா ஒரு இயக்குனருடைய ஆசை, ஒரு சூப்பர் ஸ்டாருடைய பாராட்டு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு அங்கீகாரமாக ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது அப்படிங்கிறது தான் இது வந்து நமக்கு வந்து காட்டுது. ஏன்னா சாதாரணமாக ஒரு பாராட்டு தானே, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அது யார்கிட்டேருந்து வருதுங்கிறது ஒன்று. சூப்பர் ஸ்டார் மாதிரியான ஒரு நபர்கிட்ட இருந்து அந்த ஒரு வாழ்த்து பாராட்டு ஒரு படைப்பாளிக்கு வருகிற போது அது வந்து நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக அந்த படைப்பாளி வந்து அதை வந்து கருதுவார் கருதுவாங்க யாராக இருந்தாலுமே சரி அந்த இடத்துல. அதனால தான் சூப்பர் ஸ்டாரும் நல்ல படைப்புகளை பார்த்துட்டா, நல்ல படங்களை பார்த்துட்டா உடனடியாக அந்த படைப்பாளியை வந்து வாழ்த்துறதை பாராட்டுறதை ஒரு வழக்கமாகவே வச்சுருக்காங்க சூப்பர் ஸ்டார். அதை தான் டைரக்டர் எலன் அவர்கள் இந்த பேட்டியில் சொல்லியிருக்காங்க. மேலும் டைரக்டர் எலன் அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த விஷயம் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.